அரியலூரில் பணம் எடுத்து கொடுப்பது போல் நடித்து பெரியவரிடம் ஏடிஎம் கார்டை மாற்றிக் கொடுத்து அறுபத்து மூன்றாயிரம் பணத்தை அபேஸ் செய்த பதினோரு வழக்கில் தொடர்புடைய பலே டிக்டாப் திருடன் கைது. திருடிய ஏடிஎம் கார்டில் நகை எடுத்த டிப்டாப் ஆசாமி சிக்கியது எப்படி? அரியலூர் மாவட்டம் முட்டுவாஞ்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் அறுபத்து இரண்டு வயதான ராஜமாணிக்கம். இவர் கடந்த ஜனவரி மாதம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள கேவிபி ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்றபோது அங்கிருந்த டிப்டாப் ஆசாமி பெரியவருக்கு உதவி செய்வது போல் நடித்து அவருடைய ஏடிஎம் கார்டை திருடிச் சென்றுள்ளார். பின்னர் பெரம்பலூரில் உள்ள ஒரு நகைக்கடைக்கு சென்ற டிப்டாப் ஆசாமி அங்கு நகைக்கு முப்பத்து மூன்றாயிரம் பணம் கட்டியுள்ளான். பின்னர் அதே பகுதியில் உள்ள ஒரு ஏடிஎம்மில் முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துள்ளான். இதுகுறித்து குறுஞ்செய்தி வந்த நிலையில் பெரியவருக்கு சந்தேகம் வர கடந்த வாரம் ஸ்ரீபுரந்தானில் உள்ள எஸ்பிஐ வங்கியில் சென்று விசாரித்துள்ளார். அப்போது அவரது வங்கிக் கணக்கில் இருந்த அறுபத்து மூன்றாயிரம் பணம் எடுக்கப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்த பெரியவர் இதுகுறித்து ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சுமார் எண்பது சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து டிப்டாப் ஆசாமியை தொடர்ந்து சென்றனர். பின்னர் அதில் உள்ள நபர் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த தேனி மலையைச் சேர்ந்தவர் என தெரியவந்தது. இந்த டிப்டாப் ஆசாமி பெயர் சரவணன் என்றும் தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்த இரண்டு ஏடிஎம் கார்டுகளை பறிமுதல் செய்து அவரிடம் இருந்து ஐம்பதாயிரத்தை பறிமுதல் செய்து அவர் வாங்கிய நகையையும் விற்றுள்ளான். மேலும் இவர் மீது விருத்தாச்சலம், ஆண்டிமடம், பெரம்பலூர், திருச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் இவர் மீது பதினோரு வழக்கு நிலுவையில் உள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர்.